அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். நாம் ஒரு கருத்தை பிறருக்கு தெரிவிக்க வேண்டுமென்றால் சொற்கள் மூலம் தெரிவிக்கிறோம். அதாவது பேசி நமது கருத்தை தெரிவிக்கிறோம். ஆனால் அவ்வாறு பேசும் பொழுது தெளிவான சொற்களால் பேச வேண்டும். தேவையற்ற சொற்களை நீக்க வேண்டும். சொல்லக்கூடிய கருத்து எதிராளிக்கு நன்கு விளங்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே சிலர் பேசும்பொழுது பார்க்கிறோம், ஒருவர் ஒரு கருத்தை சொல்லப் போகிறார் தன்னை சார்ந்தவரிடம். ஆனால் சொல்ல வேண்டிய கருத்தை சில சொற்களால் தெளிவாக சொல்லாமல் பலவாறாக பேசுகிறார், பல சொற்களை சொல்கிறார். தன்னை பற்றி, தன்னை சார்ந்தவர்களை பற்றி உயர்வாக பேசிக்கொண்டே வந்து இறுதியாக சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வருகிறார், சொல்லிவிடுகிறார். ஆனால் கேட்பவர் அந்த கருத்தை கருத்தில் கொள்ள மாட்டார்கள். நம்மிடம் பேசுபவர் தேவையில்லாமல் தற்பெருமைக்காக பல சொற்களை பேசி குழப்புகிறார் என்று சொல்வார்கள். அதே போல மேடை பேச்சு, மேடையிலே பேசுபவர்கள் எந்த தலைப்பிலே பேச வேண்டுமோ அந்த தலைப்பை ஒட்டி முக்கியமான கருத்துக்களை நன்கு தெளிவாக குற்றமற்ற சொற்களால் விளக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான மேடை பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், அரசியல்வாதிகள் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லாமல் பலவாறாக பேசி மக்களை குழப்பி விடுகிறார்கள். இறுதியிலே அவர் எதை பற்றி பேச வந்தார், எந்த கருத்துக்கு அழுத்தம் கொடுத்தார் என்று கேட்பவர் தெரியாமலேயே போய்விடுவார். ஆனால் சான்றோர்கள் அவ்வாறு அல்ல. சான்றோர்கள் சில சொற்களிலேயே, அதுவும் உறுதியான சொற்கள், குற்றமற்ற சொற்கள், அந்த சொற்களிலேயே சொல்ல வேண்டிய கருத்தை தெளிவாக விளக்கி விடுவார்கள். மற்றவர்கள்தான் பலவாறாக பேசி குழப்புவார்கள். இந்த கருத்தை உணர்த்தக்கூடிய இரண்டு குறட்பாக்களை பார்ப்போம். சொல்வன்மை என்ற அதிகாரம்.
சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. சொல்லுக சொல்லை, சொல்ல வேண்டிய கருத்துக்காக பேசுங்கள், அதுக்கு தகுந்த சொற்களை சொல்லுங்கள். ஏனென்றால் சொற்களால் தான் நாம் பேசி கருத்தை விளக்க முடியும். சொல்லுக சொல்லை, சொல்ல வேண்டிய கருத்திற்காக சொல்லுங்க சொல்லை. ஆனால் சொல்லிட்டீங்க அந்த சொல்லை, அது எப்படி இருக்கணும்னா பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. ஒரு கருத்தை சொல்ல போறீங்கன்னா சொல்லுங்க, ஒரு சொல்ல சொல்லுங்க. அது எப்படி இருக்கணும்னா வேற ஒரு சொல்லு நீங்க சொன்ன சொல்ல வெல்லும் சொல்லாக, அதை விட சிறந்த சொல்லாக இருக்கக்கூடாது. இதை முன்கூட்டியே அறிந்து சரியான சொல்ல சொல்லிடுங்கன்றார். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் அறிந்து என்று மிக அழகாக எப்படி சொற்களை பயன்படுத்த வேண்டும் என்று குறளாசன் அவர்கள் சொல்கிறார். இன்னொரு குறட்பா, சான்றோர்கள் எப்படி சொல்லுவார்கள், சான்றோர் அல்லாத மற்றவர்கள் எவ்வாறு பேசுவார்கள் என்று சொல்கிறார். அருமையான குறட்பா. பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதார். அதாவது மேடையில் பேசும்போது பல கருத்தை சொல்கிறோம்னு நினச்சிக்கிட்டு பல சொல்ல சொல்லணும்னு ஆசைப்படுவாங்களாம். யாருன்னா அவன் அறிவில்லாதவர்களாம். அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா பேசக்கூடிய சொற்கள் மன்ற உண்மையான உறுதியான, மாசற்ற குற்றமில்லாமல், சில சொல்லல் சில சொற்களிலேயே பேசி கருத்தை விளங்க வைக்க தேற்றாதார். அது தெரியாதவர்கள், அறியாதவர்கள். அதாவது உறுதியான உண்மையான குற்றமற்ற சில சொற்களால் விளங்க வைப்பது தேற்றாதார், தெரியாதவர்கள்தான், அந்த அறிவில்லாதவர்கள்தான். பல சொல்ல காமுறுவர். காமுறுவர்னா விரும்புவாங்களாம், ஆசைப்படுவாங்களாம். பலவாறாக பல சொற்களை பேசி விளங்க பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுவாங்களாம்.
ஆசைப்படுவாங்களாம் அவங்கெல்லாம். யார் ஆசைப்படுவாங்கன்னா, யாருக்கு உறுதியான குற்றமற்ற சில சொற்களால் விளங்க வைக்க தெரியாதவர்கள்தான் பல சொல்ல காமருவர், பல சொற்களை பேசுவதற்கு ஆசைப்படுவார்கள். சான்றோர்கள் அவ்வாறு இல்லை என்று இந்த குறட்பா சொல்கிறது. பல சொல்ல காமுறுவர் மன்ற, மன்றன உறுதியான, மன்ற மாசற்ற குற்றமற்ற, சில சொல்லல் தேற்றாதவர், தேற்றாதவர்னா புரியாதவங்க, சில சொற்களிலே பேசி புரிய வைக்காதவர்கள் என்று இந்த ரெண்டு குறட்பா சொல்கிறது. சொல்ல வேண்டிய கருத்தை தெளிவாக சொல்லணும், குழப்பமே இருக்கு அதில் இருக்கக்கூடாது. கம்பராமாயணத்தில் ஒரு காட்சி, சீதை கவர்ந்து சென்று விடுகிறான் ராவணன். தென் திசையில் இலங்கை திருநகரில் அவளை சிறை வச்சிடறான். சீதையை தேடி ராமன் வருகிறான். ராமன் அனுமனை சீதையை கண்டுபிடித்து வருமாறு அனுப்புகிறான். அனுமனும் போயிடுறான் இலங்கைக்கு. போய் சீதையை பார்த்துடுறான். பார்த்துட்டு அந்த செய்தியை சொல்வதற்காக வருகிறான். எங்கே வருகிறான்? ராமனை நோக்கி வருகிறான். அப்போ ராமன் கிட்ட சொல்லணும், சீதை உயிரோடு இருக்கான்னு சொல்லணும், அவள் கற்புடையவளாக இருக்கிறாள் என்று சொல்ல வேண்டும், எங்கே இருக்கிறாள் என்று சொல்ல வேண்டும். முதல்ல எதை சொல்றான்னா, கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால். முதல் வரி அதாங்க. பார்த்துட்டேன் கண்டனன். அனுமன் சொல்றான் யாருக்கிட்ட? ராமர்கிட்ட. கண்டனன் அப்படின்னா சீதையை கண்டுட்டான். அது சீதைன்னு சொல்றதுக்கு கற்பினுக்கணியை, கற்புக்கு அணிகலனமாக இருக்கக்கூடிய உன்னுடைய மனைவி சீதையை கண்டனன், கண்டனன் முன்னாடி சொல்லிட்டான். கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால், இன்னும் தெளிவுபடுத்துறான், கண்ணால பார்த்துட்டேன். எங்க இருக்கான்னா தென் திரைகடல் இலங்கை திருநகர் அப்படின்றான். தெற்கு பக்கத்தில் வளைவு வளைவா அலையை அடிக்கக்கூடிய அந்த தென்கடல், அங்கே இலங்கைன்னு ஒரு திருநகரில் அங்கே இருக்கிறா. கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தென்திரை அலைகடல் இலங்கை திருநகர் என்று சொல்லிவிடுகிறான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு செய்கையை செய்கிறான். இது சொற்களால் தெளிவாக சொல்கிறான், தேவையற்ற சொற்களே கிடையாது. பார்த்துட்டேன், கற்போட இருக்கா, கண்ணால் தான் பார்த்தேன், எங்கே இருக்கா அப்படின்னு நட்சல் மாதிரி அனுமன் சொல்லி செல்வன்னே பேர் அனுமனுக்கு. ஆனால் இன்னொரு விதமாகவும் அனுமன் சொல்கிறார், வேற ஒரு விதமாக. நேராக இலங்கையில் சீதையை பார்த்துட்டு அனுமன் ராவனை நோக்கி வருகிறான். எதிர ராவனை பார்த்துட்டான். பொதுவாக ராவனை நோக்கி தான் வணங்குவான் அனுமன். ஆனால் தன்னுடைய செய்கையால் சீதை எங்கே இருக்கா, உயிரோடு இருக்கான்னு தெரிவிக்கிறதுக்காக ராமனை பார்த்தோன்னே ராமனை வணங்கலை, அப்படியே தென் திசை நோக்கி திரும்புகிறான், இலங்கையை நோக்கி திரும்பி அப்படியே நெடுஞ்சானா உழுந்து அந்த பக்கம் வணங்குறான். ராமனை வணங்கலை, ராமனுக்கு எதிர் திசை தென் திசை, தென் திசையை நோக்கி வணங்குகிறான். அப்பயே ராமன் தெரிஞ்சுக்கிறான், ஓஹோ அங்கே வணங்குறான்னா சீதை இருக்கா, நல்லா இருக்கான்னு. அந்த பாடல் ரொம்ப கம்பராமாயணத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல் தன் மொய்கழல் தொழுகிலன் முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன் வையகம் தெழி தெழி நெடுதி இறைஞ்சி வாழ்த்தினான் என்று இந்த பாடல் வருகிறது. அதை முதல் வரியை பாருங்களேன். எய்தினன், அனுமனும் வந்துட்டான். எய்தி வந்துட்ட பிறகு ஏந்தல் தன் மொய் கழல் தொழிகிலன். ஏந்தல் தன்ன சிறப்பு மிக்க ராமபுரானுடைய மொய்கழல், நல்ல வலிமையான காலில் இருக்கக்கூடிய கழல் என்ற அணிகளில் உடைய ராமனை தொழுகிலன். ராமனை வணங்கலை, வந்த எதிர வந்த உடனே யாரை வணங்கினான் தெரியுமா? முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன். முளரி நீங்கிய செந்தாமரை மலரை விட்டு நீங்கிய திருமகள் லக்ஷ்மி. செந்தாமரை மலரில் லக்ஷ்மி திருமகள் வீற்றிருப்பாள். அவள் அவதாரம் எடுக்கும்போது அந்த மலரை விட்டு நீங்கி சீதையா அவதாரம் எடுத்திருக்கா. முளரி நீங்கிய தையல் என்ன பெண், இங்கே சீதை. முளரி நீங்கிய செந்தாமரை மலரில் வீற்றிருந்த லட்சுமி திருமகள், அதை விட்டு வந்த சீதையாகிய அந்த பெண். முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன். தலை எங்க பார்க்குதான்? அந்த பக்கம் திரும்பி பார்க்குதான். கையினன், கையும் அந்த பக்கம் திரும்பி இருக்கான்.
திரும்பி வையகம் தழுவி நெடிது இறைஞ்சி வாழ்த்தினான். இந்த பூமியை அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து, நெடிதுனா இந்த வையகம் தழுவினா இந்த தரையில் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து இறைஞ்சி வாழ்த்தினான், வணங்கி அந்த சீதையை வாழ்த்தினானாம். அதிலிருந்து செய்கையிலே தெரிஞ்சுக்கிட்டாராம் ராமன் சீதை உயிரோடு இருக்கிறான். எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல் தன் மொய்க்கழல் தொழுகிலன் முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன் வையகம் தழீஇ நெடிதிறைஞ்சி வாழ்த்தினன். கண்டனன் கற்பிணிக்கனியை கண்களால் தென் திரை அலைகடல் இலங்கை திருநகர் என்று இந்த பாடல் வருகிறது. இந்த பாடலில் பாருங்க, அந்த குறட்பாவை பாருங்க. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. கரெக்டான சொல்ல சொல்றாங்க. கண்டனன் கற்பிணிக்கனிய, கண்டனன் கற்பிணிக்கனியை கண்களால் சொல்ல வேண்டிய சொல், இதுக்கு மேலே மாற்றி சொல்லே போட முடியாது. இது ஏதாவது பிரிதோர் சொல் அங்கே வராது. அவ்வளோ தெளிவாக கருத்தை சுருக்கமாக சொல்லிட்டார். அதே போல தான் சான்றோர்கள் பேசும்பொழுது பலவாறாக பேச மாட்டார்கள். பல சொல்ல காமுறுவர் அப்படி என்றால் பல சொற்களை தேவையில்லாமல் பேச ஆசைப்படுவார்கள் அறிவில்லாதவர்கள். ஆனால் சான்றோர்கள் மன்ற மாசற்ற சில சொல்லல் அதை செய்யக்கூடியவங்க, தேற்றாத அது தெரியாதவங்க தான் பல சொல்ல காமுறுவர் என்று இந்த குறட்பா வருகிறது. பல சொல்ல காமுறுவர், பல சொல்ல காமுறுவர் ஆசைப்படுவார்கள். மன்ற மாசற்ற சில சொல்கள் சில சொல்லல் தேற்றாதார் என்று மிக அழகாக இந்த குறட்பா வருகிறது. இதே போல சொல்வன்மை என்ற அதிகாரத்திலே எவ்வாறு பேச வேண்டும், எவ்வாறு சொற்களை பேச வேண்டும், எவ்வாறு சான்றோர்கள் பேசுவார்கள். சில சொற்களிலேயே பேசி நாம் பிறருக்கு கருத்தை உணர்த்த வேண்டும். தேவையில்லாத சொற்களை ஒருபோதும் பேசக்கூடாது. அன்புடன் THANJAI SUGUMAR.